பியூபர்ட்டின்னு சொல்லுவாங்க, அந்த டீனேஜ் டைம் டைம்ல உங்களோட ந நகம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட திருப்பியும் வயசான டைம்ல திருப்பி உங்களோட நகத்தோட தடிப்பு வந்து திருப்பியும் கம்மியாயிடும். ஸோ உங்களோட ஸ்ட்ராங்கான உங்க நகம் வந்து நல்ல வளர்த்தியான ஸ்ட்ராங்கான டைம் எதுன்னா உங்களோட டீனேஜ் இயர்ஸ்ல இருந்து உங்களோட தேர்ட் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ ஒரு பெண்ணுக்கு நகத்தோட தடிப்பு வந்து zero point five centimetres, sorry zero point five millimetres. ஒரு ஆணோட நகை தடிப்பு வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் மில்லிமீட்டர்ஸ். ஓகேங்களா? ஸோ உங்க நகம் வளர்றதுக்கு, கை நகம் வளர்றதுக்கு மூணு மாசம் ஆகும். கீழே அந்த கியூட்டிக்கல்ல இருந்து மேல எட்ஜ் வரைக்கும் வர்றதுக்கு. நீங்க அந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும். டோனெயில்ஸ் வளர்றதுக்கு, கால் நகங்கள் வளர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஓகே, ஸோ ஜென்ரலா நீங்க சலூன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பதினாறு வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு சலூன்ல வந்து உங்க பேரண்டல் கன்சர்ன், உங்க அம்மா அப்பாவோட அம்மா இல்லைன்னா அப்பாவோட பெர்மிஷன் வேணும்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து இந்த இண்டிவிஜுவல் சலூன்ஸை பொறுத்து இருக்கு. ஜென்ரலா வந்து பதினாறு வயசுக்கு கீழே வந்து நீங்க உங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து பேரண்டல் கன்சர்ன் வாங்கணும் நீங்க நெயில் போடுறதுக்கு. பட் மினிமல் ஏஜ்னு ஒண்ணும் இல்லை. ரொம்ப சின்ன வயசுல போட்டீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே உங்க நகை வந்து ஃபுல்லா மெச்சூர் ஆகல. ஸோ இப்போ ஒரு ஒன்பது பத்து வயசு குழந்தைங்க நீங்க போடக்கூடாது, ஏன்னா அந்த குழந்தையோட நகை மெச்சூர் ஆகல. நீங்க தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ்ல இருந்து போடலாம், ஏன்னா உங்களுக்கு பியூபர்ட்டி வந்துருச்சு. அப்போ வந்து உங்க நகை கொஞ்சம் திக் ஆயிடும். ஸோ நீங்க அப்பத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஐடியலி எவ்வளவு லேட்டா ஆரம்பிக்கிறீங்களோ பெட்டர்.
நன்றி. ஆனா இப்பொழுது நீங்கள் ஐம்பது வயது வரை என்று சொன்னீங்கள். ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆட்களும் இதனை அதிகமாக யூஸ் பண்ணுகிறார்கள் தான் நான் சொல்லுவேன்.
ஏன் ஏன்னா வந்து நான் என்ன பாக்குறேன்னா, அது வந்து என்ன சொல்றது, இந்த ஆர்டிபிஷியல் நகை வந்து இந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்குது. தங்களோட தங்களோட கேரக்டர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ற ஒரு வாகனமா அது அமையுது. சில பேருக்கு நகை கடிக்கிற பழக்கம் இருந்தா ஆர்டிபிஷியல் நெயில் போட்டா கடிக்க மாட்டாங்க. ஸோ அது அது அட்வான்டேஜஸும் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நம்ம அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணோம்னா, நம்ம நம்மளோட நகத்தையும் அந்த ஸ்கின்னையும் ஒழுங்கா கேர் எடுத்துக்கிட்டோம்னா நீங்க அதிகமா டேமேஜ் பண்ணாம பாத்துக்கலாம். டேமேஜ் ஆகாதுன்னு சொல்ல முடியாது, பட் அதிகமா டேமேஜ் ஆகாம பாத்துக்கலாம்.
முந்தி சொல்லுவார்கள், உ- உங்க இருக்கு உங்க இருக்குன்னா அந்த மோதிரம் போட்டதால அந்த மோதிர விரலை கா- மோதிரத்தை காட்டுவதற்காகவே நக கையை காட்டுவார்கள் என்று. இப்ப எல்லாம் நகத்தை நகங்களை ஒட்டி கொண்டு அந்த நகங்களை தான் காட்டிக்கொண்டு திரிகிறார்கள். அஹ் நன்றி தீபா. இந்த ஷேர் வேணுமா உங்களுக்கு? இந்த ஷேர் ஸ்கிரீன் ஷேர் அல்லது?
இன்னும் ரெண்டு படம் காமிக்கும். சாரி, ஸோ எப்படி பின்னாடி போறோம்.
ஆ ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை. ரைட், அதை பார்த்த உடனே தோ தோன்றுகிறது அடுத்த கொஸ்டின் எனக்கு. அஹ் உண்மையாவே இந்த நகங்கள் வந்து ஒட்டுவது இப்ப எல்லாருக்கும் ஒட்டக்கூடியதா இருக்குமா? ஒவ்வாமை இப்ப எல்லாம் அலர்ஜி வரும், என்ன ஏதாவது ஒரு சாப்பாட்டிலேயே அலர்ஜி இருக்கு.
ம்
அப்ப இதுல எத்தனையோ வகையான ரசாயன பொருட்கள் பாவிக்கிறார்கள். அந்த வகையில இது ஒவ்வாமை என்பது ஏற்படுமா?
கட்டாயம். ஏன்னா ஓவாமைன்றது யாருக்கு வேணா ஏற்படலாம். ஸோ ஜென்ரலா வந்து இப்ப நீங்க வந்து கா தலைக்கு ஹேர் டை பண்ணிக்க போறீங்கன்னா, தலைக்கு சாயம் அடிக்க போறீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க காதுக்கு பின்னாடி இல்லைன்னா கையில வந்து உங்களோட அந்த டையை போ பூசி பாருங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு வாங்க, ரியாக்ஷன் இல்லைன்னா போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நகத்துக்கும் ஐடியலா நீங்க வந்து அட் அ டைம் ஒரே ஒரு நகத்துக்கு மட்டும் போட்டு பாருங்க. சப்போஸ் அலர்ஜினா அந்த சுத்தி இருக்கிற அந்த அந்த கியூட்டிக்கல் சொல்றோம்ல, அந்த அந்த தோல் பகுதி, நகத்தை சுத்தி இருக்கிற தோல் பகுதியில உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அரிக்கலாம், இல்லைன்னா அந்த அந்த தோல் வந்து சிகப்பாகலாம், இல்லைன்னா தோல் வந்து சொர சொரன் ஆகலாம், இல்லைன்னா வந்து இந்த பிளிஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க, தண்ணி நீர் கோத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அது குட்டி குட்டியா அந்த பபிள்ஸ் மாதிரி வருமே, அது மாதிரி எல்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு அலர்ஜி இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்க அந்த மெத்தட் யூஸ் பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு நெயில ட்ரை பண்ணி பாக்குறது பெட்டர், நீங்க ஃபுல்லா போறதுக்கு முன்னாடி.
ஆ,
பட்
ஒரு வாரி சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
இது வந்து உடனே போடுறதுக்கு. இன்னொன்று இருக்கு, அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் இருக்கு. அதாவது அது நீங்க அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ்ங்கிறது வந்து உங்களுக்கு உடனே தெரியாது. சில பேர் பல வருஷம்லாம் யூஸ் பண்ணிட்டு இப்போ அலர்ஜி அலர்ஜி வந்து வந்திருக்காங்க. ஸோ அது சில வாரத்துல இருந்து சில வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ண பிறகு வரும். அது வந்து அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் சொல்லுவாங்க. அது என்ன சொல்றது, அது லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட். அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம்.
நன்றி நன்றி. இப்ப அலர்ஜி அலர்ஜின்றது உண்மையாகவே மற்ற சில பேருக்கு வர சாத்தியம் உண்டு, அதை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ஆஹ் நான் நினைக்கின்றேன் நீங்கள் இது எவ்வளவு காலம் இப்ப நீங்க அந்த முதல்ல குறிப்பிட்டிருந்தீர்கள் சில சில நெயில்கள் வந்து குறிப்பிட்ட காலங்கள் வச்சிருக்க முடியும்னு சொல்லி, அதை ஒரு மீண்டும் சொல்ல முடியுமா எவ்வளவு காலத்துக்கு அதனை வச்சிருக்க முடியும் என்று?
ஆக்ரிலிக் நெயில்ஸ்னு சொல்றது வந்து நாலு வாரம் வரைக்கும் தங்கும், மூணுல இருந்து நாலு வாரம் வரைக்கும். ஜெல் பாலிஷ் நெயில்ஸும் மூணுல இருந்து நாலு வாரம் வரைக்கும் இருக்கும். பயாப் நெயில்ஸ், அதாவது builder in a bottle nails, அது கூட மூணுல இருந்து நாலு வாரம் வரைக்கும் இருக்கும். பட் ஷெலாக் நெயில்ஸ் வந்து ரெண்டு வாரம் தான் தாங்கும்.
நன்றி நன்றி. இப்ப நான் கேட்கணும்னு சொன்னா, இப்ப இந்த நகத்தை இப்ப நாங்கள் மேலால் ஒட்டி இருக்கின்றோம், அந்த நகம் உடையும் பொழுது அப்ப இயற்கையான நகமும் உடைந்து விடுமா? இல்ல அதோட பிக்ஸ் பண்ணித்தானே இருக்கும் அந்த நகம்?
ஷோ அது நீங்க உடைக்கிற ஃபோர்ஸை பொறுத்து இருக்கு. நீங்க வந்து மெதுவா உடைச்சீங்க, நீங்க நெயில் எக்ஸ்டென்ஷன் போட்டிருந்தீங்கன்னா நீங்க வந்து அந்த அந்த டிப் வந்து உடைய சான்ஸ் இருக்கு. இல்லைன்னு நான் சொல்ல, இப்ப நீங்க வந்து சாமான் கழுவுறீங்க, தண்ணியில வந்து உங்க நகை ஊறுது அப்படின்னா, இல்ல அந்த கதை அந்த போர்டோட டிப்ல இடியுது, அதெல்லாம் லைக் டேபிளோட டிப்ல இடிக்குதுன்னா உங்களோட டிப் மட்டும் உடைஞ்சா உங்களோட நகை நிஜ நகை உடையாது. பட் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா உடைச்சிங்கன்னா, லைக் உங்க க கதவு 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 இடுக்குல உங்க நகை மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா உங்க உங்க நெயில் உங்க நெயில் என்ன சொல்றது, அது வந்து உங்க நகத்தை நேச்சுரல் நகத்தை உடைக்க சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஃபோர்ஸை பொறுத்து இருக்கு, எவ்வளவு ஃபோர்ஸா அந்த உங்க நகை உடையுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட நெய் உங்களோட ஒரிஜினல் நெயிலுக்கு டேமேஜ் வரும். கம்மி ஃபோர்ஸ்னா உடையாது, அதிகமா ஃபோர்ஸ்னா உடைய சான்ஸ் இருக்கு. பட் உடைஞ்சாலும் உங்களோட உங்களோட நெயில் கட்டாயம் வளரும்.
வளரும்.
ஆஹ் இந்த போ இந்த செயற்கை நகங்களை எப்படி நாங்கள் பராமரிக்கிறது?
ம் ஓகே, முதல்ல வந்து நம்ம முதல்ல இதுக்கு போனா இந்த நெயில் ப்ரெப்னு சொன்னேன் இல்லையா, கியூட்டிக்கல் ப்ரெப்னு சொன்னோம். அதாவது அந்த கியூட்டிக்கல் அந்த கியூட்டிக்கல் தான் உங்களோட சீல், உங்களோட நகத்தோட மெஷின், நகத்தை மேனுஃபேக்சர் மெஷின் மேனுஃபேக்சர் பண்ற மெஷினுக்கு அதான் சீல், அது ப்ரொடெக்ஷன். ஸோ அதை அதிகமா டேமேஜ் பண்ணாதீங்க. அதை பின்னாடி ரொம்ப புஷ் பண்ண வேண்டாம். கீழே வந்து அந்த அந்த தோலெல்லாம் எடுப்பாங்க, பிச்சு பிச்சு எடுப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப செய்ய வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கம்மியா செய்யுங்க. எஸ்பெஷலி இப்போ எக்ஸிமா இருக்கிறவங்க, சோரியாசிஸ் இருக்கிறவங்க, அதெல்லாம் வந்து தோல் வியாதிகள், அது மாதிரி இருக்கவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து தோல்ல நகத்துல எல்லாம் பிரச்சனை இருக்கும். ஸோ நீங்க வந்து அதை இன்னும் டேமேஜ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க ஒன்ஸ் நீங்க கியூட்டிக்கல் சாரி அந்த உங்களோட என்ன சொல்றது வந்து ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸ் எல்லாம் போட்டுட்டீங்கன்னா அடிக்கடி உங்க கைக்கு க்ரீம் போடணும். கியூட்டிக்கல் ஆயில்னு ஒன்று விற்கிறான். ஸோ அதை நீங்க கியூட்டிக்கலுக்கு அப்பப்போ போடணும். ஏன்னா உங்க கியூட்டிக்கலை நீங்க மாய்ஸ்சர் ஈரப்பதமா வச்சிருக்கணும், ரொம்ப ட்ரை ஆக்கக்கூடாது. ஏன்னா உங்க நீங்க புஷ் பண்றதால பின்னாடி அதுக்கப்புறம் சில இந்த நகத்தோட அலர்ஜினாலலாம் உங்களுக்கு அந்த கியூட்டிக்கல் வந்து ட்ரை ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ அதை பாதுகாக்கலாம்னா நீங்க வந்து என்ன சொல்றது, அதை வந்து கியூட்டிக்கல் ஆயில் போட்டு பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சொன்ன டைமுக்கு மேல அந்த நகத்தை வச்சிருக்காதீங்க, அந்த ஆர்டிபிஷியல் நெயில். ஸோ நீங்க நாலு வாரம்னா நாலு வாரம் தான் வச்சிருங்க, அதுக்கு மேல வச்சிருக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒன்ஸ் அந்த நெயில் எடுத்துட்ட பிறகு கொஞ்ச நேரம் கேப் விடுங்க. உங்களோட நெயிலுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீதிங் ஸ்பேஸ் கொடுங்க. உங்க நெயில வந்து திருப்பி வந்து அந்த கியூட்டிக்கலை புஷ் பண்றேன், நான் அந்த நெயிலை டீஹைட்ரேட் பண்றேன், திருப்பி நான் ஒட்டுறேன்னு நீங்க போகாதீங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு உங்களோட நகத்துக்கு நீங்க ப்ரீதிங் ஸ்பேஸ் விடணும். நீங்க அடிக்கதான் போறீங்க உங்க நெயிலனா கேப் விட்டு அடிங்க, வச்சு வச்சு செய்யாதீங்க உங்க நெயில. கொஞ்சம் ப்ரீதிங் ஸ்பேஸ் கொடுங்க உங்க நகத்துக்கு. ஸோ அது என்னோட ரெண்டாவது அட்வைஸ். ஆப்வியஸ்லி நீங்க நகத்தை எடுக்கும் போது உங்களோட உங்களோட ஒரிஜினல் நகை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களோட ஒரிஜினல் நகை வந்து கலர் மாறிடுச்சா, இல்லைன்னா சுத்தி இருக்கிற ஸ்கின் வந்து கெட்டு போயிடுச்சா, இல்லைன்னா அந்த நெயிலோட இந்த டாப் எண்ட் பாத்தீங்கன்னா டிஸ்டல் நெயில் பிளேட்னு சொல்லுவாங்க, அந்த டாப் எண்ட் வந்து உங்க நெயில் பெட்ல இருந்து தூக்கிடுச்சா, அந்த நெயில் பெட்ல இருந்து தூக்கிடுச்சுன்னா அந்த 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 டிஸ்டல் எண்ட் சாரி இந்த இந்த டிஸ்டல் எண்ட் வந்து உங்களுக்கு வெள்ளையா தெரியும். ஏன்னா அந்த நெயில் பெட் இருக்கு இல்லையா, நெயில் பெட் பிங்கா இருக்கும். ஸோ அந்த நகை அதுக்கு மேல கரெக்டா வச்சா கீழே இருக்கிற கலர் தான் நமக்கு மேல தெரியும், பிங்கா இருக்கும். ஆனா அந்த நெயில் வந்து தூக்கிடுச்சுன்னா உங்களுக்கு அது வெள்ளையா தெரியும். ஸோ அந்த மாதிரி நெயில் லிஃப்ட் ஆயிடுச்சா, இல்ல நெயில்ல வந்து நெயிலுக்கு அடியில சொர சொரன்னு இருக்கா, ஸோ நெயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. நெயில் நல்லா இருக்கான்னு பாருங்க. நெயில் நல்லா இல்லைன்னா அதை மறைக்கிறதுக்கு திருப்பி இன்னொரு திருப்பி இன்னொரு ஆர்டிஃபிஷியல் நெயில் போடாதீங்க. தயவு செஞ்சு டாக்டரை போய் பாருங்க, என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு அதுக்கு வைத்தியம் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் நீங்க காலுக்கு வந்து பெடிக்யூர் பண்றேன்னு சொல்றாங்க. பெடிக்யூர் பண்ணீங்கன்னா பெடிக்யூர் பண்றதுக்கு முன்னாடி உங்க காலோட முடிங்களை ஷேவ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து சப்போஸ் நீங்க ஷேவ் பண்ணி உங்க கால்ல ஏதாவது கட் வந்ததுன்னா அது இன்ஃபெக்ஷன் ரிஸ்க். அப்புறம் நீங்க பெடிக்யூர்லயும் இந்த கியூட்டிக்கலை பின்னாடி புஷ் பண்ணுவாங்க, கீழே இருக்க தோலெல்லாம் எடுப்பாங்க. ஸோ அப்போ அது இன்னொரு இன்ஃபெக்ஷன் ரிஸ்க். ஸோ உங்க காலில் இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க பெடிக்யூர் பண்றதுன்னா உங்க கால் ஷேவ் பண்றவங்க பெடிக்யூர் பண்ணிட்ட பிறகு நீங்க you can shave, not before. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்க you can shave.
நன்றி நன்றி. அப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப நான் கேக்குறேன்னு சொன்னா அந்த ஷைனிங் எல்லாம் இப்ப நீங்க அதை ரிமூவ் பண்ணும்போது பழைய நகத்தின் அழகு வர மாட்டுதே, திருப்பி வருமா?
ம்
ஷைனிங் ஷைனிங் எல்லாம் போய் நீங்க சொல்றீங்க அது சுரண்டி சுரண்டி போட்டு அதுக்கு மேல எல்லாம் ஒட்டிடுவீங்கன்னு சொல்லி, அது வந்து டூ த்ரீ வீக்ஸ்ல சரியா வந்துருமா?
நீங்க
திருப்பி அந்த ஷைனிங் திரும்பி வந்துருமா?
வரும். நீங்க வந்து அதுக்கு வந்து அது அதுக்கு கொஞ்சம் பிரேக் இன்டர்வல் விடணும். நீங்க ஒரு ரெண்டு மூணு வாரம் இன்டர்வல் விட்டீங்கன்னா அது வரும். நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, பிளஸ் நீங்க வந்து இந்த நிறைய இதுல வந்து நெயில ரிமூவ் பண்றதுக்கு ஆர்டிபிஷியல் நெயில் ஃபைலர்னு ஒண்ணு இருக்கு, நெயில் ட்ரில்லுன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து உங்களோட இந்த பெயிண்ட் எடுக்கும், இந்த அந்த சாரி மேல இருக்க பெயிண்ட் ஜெல் பெயிண்டோ ஆக்ரிலிக் நெயில்ஸோ அதெல்லாம் எடு சுரண்டி எடுக்கிறதுக்கு அந்த எலக்ட்ரிக் ட்ரில் தான் இப்ப நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த நெயில ரஃப் பண்றதுக்கு பஃபர்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நெயில வந்து மேல போட்டு நல்லா தேய்ப்பாங்க அந்த அந்த சொர சொர நாக்குறதுக்கு. ஸோ நீங்க செய்ய செய்ய உங்க நகத்தோட தடிப்பு வந்து கம்மியாயிடும், உங்க நகம் வந்து தின்னாயிடும். ஸோ அப்படி தின்னாச்சுன்னா உங்க நகம் சீக்கிரம் உடைஞ்சிரும். ஸோ நீங்க கேட்டீங்களே என்னோட நகம் உடையுமான்னு. ஸோ உங்க நகத்தை நீங்க ரொம்ப தின் பண்ணீங்கன்னா ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகி உங்க ஆர்டிபிஷியல் நெயில் உடஞ்சா உங்க உங்களோட நகமும் சின்ன காயத்துக்கு கூட சீக்கிரம் உடஞ்சிரும். ஏன்னா உங்க நகத்தை நீங்க தொடர்ந்து நீங்க தின் பண்றீங்க, ட்ரை பண்றீங்க. உங்க தோலை நீங்க தொடர்ந்து தேய்ச்சி தேய்ச்சி அதை தின் பண்ணி விட்டீங்கன்னா, ட்ரை பண்ணி விட்டீங்கன்னா, இல்ல ஒரு துணியை எடுத்துக்கோங்களேன். நீங்க சோப் சோப் போடுறேன்னு சொல்லிட்டு சோப் போடுவீங்க, பட் இந்த சொர சொரன்னு பிரஷ்ஷை போட்டு தேய் தேய்னு தேய்ச்சி அதை தின்னாக்கி விட்டீங்கன்னா சீக்கிரம் பிஞ்சிரும் இல்லையா? அது மாதிரி தான் உங்க நகமும்.
நன்றி நன்றி. நீங்கள் ஸ்டார்ட்ல இருந்தே கூறும்போது അതിന്റെ பின்விளைவுகள் ஓரளவுக்கு சொல்லி சொல்லித்தான் வந்திருக்கிறீர்கள். என்றாலும் ஒரு சாராம்சமாக இன்றைக்கு இப்ப இதனை இந்த போ செயற்கை நகங்களை பயன்படுத்துவதால் என்ன மாதிரியான பின்விளைவுகள் ஏற்படும்?
பின் விளைவுகள் வந்து நான் ஒரு கேவியாட்டோட சொல்றேன், எல்லாருக்கும் பின் விளைவுகள் வராது. உங்க நகத்தை நீங்க ஒழுங்கா பாதுகாத்தீங்கன்னா, ஆஹ் அடிக்கடி கேப் கேப் விட்டு கேப் விட்டு உங்களோட ஆர்டிபிஷியல் நெயில்ஸை நீங்க செஞ்சீங்கன்னா, உங்க கியூட்டிக்கலை அதிகமா வெட்டாம பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட பின் விளைவுகள் கம்மியா இருக்கும், இல்லைன்னா வராது. பின் விளைவுகள்னு பாத்தீங்கன்னா உங்க நெயில் வந்து உங்க உங்க நகை சீக்கிரமா தின் பண்ணிட்டீங்கன்னா உங்க நகத்தை வந்து அந்த தடிப்பை தின்னாக்கி விட்டீங்கன்னா சீக்கிரம் உடையும். உங்க நெயிலுக்கு வந்து உங்களோட நெயிலோட கலர் மாறும். எஸ்பெஷலி இந்த ரெட் கலர், ஆரஞ்சு கலர் போட்டீங்கன்னா உங்க நெயிலோட கலரே மாறிடும். பட் நீங்க கேப் விட்டீங்கன்னா கொஞ்சம் மாசம் ஒரு at least one or one month அப்படி கேப் விட்டீங்கன்னா உங்க நேச்சுரல் கலர் வந்துடும் உங்க நெயிலுக்கு. ஸோ நெயில் வந்து கலர் மாறும். அப்புறம்.